ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஹெல்தியான வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மக்காச்சோளம் ரவால ரொம்ப டேஸ்டியான கிச்சடி தான் செய்ய போகிறோம். மக்காச்சோளம் ரவாங்கிறதுனால இதில் அதிகப்படியான விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஃபைபர்ஸ் இருக்குது. இது எப்போவுமே நீங்கள் எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. மாதத்தில் ஒரு ரெண்டு முறை அது போல் வந்து சப்ஸ்டிடியூட் மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். ஆனால் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, வெயிட் மேனேஜ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அதை சேர்த்திக்கலாம். மெயினாக சுகர் இருக்கிறவங்க, அரிசி வகை வந்து சுத்தமாகவே சேர்த்திக்க மாட்டோங்கிறவங்க இதை யூஸ் பண்ணலாம். நம்மளோட சேனலில் இனி வர வீடியோஸ்க்கு ரவாக்கு பதிலாக இதை நான் சப்ஸ்டியூட்டாக யூஸ் பண்ணி உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நம்ம சேனலில் அரிசி சேர்க்காம தான் ரெசிபீஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம்.
உங்களுக்கு
போல் ரெசிபீஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா உடனுக்குடனே என்னோடய ரெசிபீஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.